Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
யா அல்லாஹ், நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வாயாக. நம்முடைய தாய் தந்தையினர்கள், மனைவி மக்கள், உஸ்தாதுமார்கள், ஆசிரியர்மார்கள், நமக்கு நல்லவைகளை சொல்லித் தரக்கூடியவர்கள், அத்தாவுடைய குடும்பத்தார்கள், அம்மாவுடைய குடும்பத்தார்கள், மனைவியுடைய குடும்பத்தார்கள், கணவனுடைய குடும்பத்தார்கள், திருமணம் முடித்து புதிதாக சொந்தக்காரர்களான ஆன குடும்பத்தார்கள், அண்டை வீட்டார்கள், வாழ்க்கையில் ஒரு தடவையாவது நமக்கு புத்திமதி சொன்னவர்கள், உதவி செய்தவர்கள், அதே போல நம்முடைய தாய் தகப்பர் உட்பட ஆசிரியர்கள், படித்து தந்தவர்கள், ஓதி தந்தவர்கள் அனைவருடைய எல்லா பாவங்களையும் நன்மைகளாக மாற்றி விடுவாயாக. இந்த மஜ்லிஸை ஒப்புக்கொள்வாயாக. இந்த மஜ்லிஸை கண்ணியமான ஒரு மஜ்லிஸாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், நமக்கு நட்சத்திரங்களை எவ்வாறு தெரிபடுகிறதோ அதே போல மலக்குகளுக்கு இந்த மஸ்ஜிதே நூர் மத்ரஸத்துல் ஹைரியா என்னும் இந்த மதரசாவை நட்சத்திரமாக மலக்குகளுக்கு காட்டுவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் இதுக்கு பொருளாலும் உடம்பாலும் சிந்தனையாலும் பணத்தாலும் நேரத்தாலும் ஒதுக்கி கஷ்டப்பட்டார்களோ அவருடைய ஹயாத்தை நீளமாக்கி வைப்பாயாக, ஆபியத்தாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரும் என்னென்ன கவலைகளை சுமந்து கொண்டு வந்தார்களோ அனைத்து கவலைகளையும் நடுக்கடலுக்கு தூக்கி வீசி விடுவாயாக. மன நிம்மதியோட வாழ வைப்பாயாக, சந்தோஷத்தோட வாழ வைப்பாயாக. யா அல்லாஹ், நம்மில் ஒவ்வொருவரும் பல தேவைகளோடு வாழ்கிறோம் ரஹ்மானே, பல வருஷங்களாக துவா கேட்டுக் கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், உடனடியாக நமது துவாவை ஒப்புக்கொள்ளுவாயாக, நமது துவாவை கபூல் செய்வாயாக, நமக்கு நல்லதையே தருவாயாக. கண்மணி நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவைகளை எல்லாம் விரும்பினார்களோ அந்த அனைத்தையும் விரும்பும் பாக்கியத்தை தருவாயாக. எவைகளை எல்லாம் வெறுத்தொதுக்கி தள்ளினார்களோ அனைத்தையும் வெறுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், பரிபூரண முஸ்லிமாக, முஃமினாக, முஹ்சினாக, முத்தவக்கிலாக வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. இறை அச்சமாகிய தக்வாவை நம்முடைய கல்விலே தருவாயாக. வலிமார்களுடைய மஹப்பத்தை தருவாயாக. வலிமார்களை பின்பற்றும் பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், நம்முடைய குடும்பத்தில் யார் யாரெல்லாம் நம்மிடத்தில் துஆ கேட்க சொன்னார்களோ அவர்கள் அனைவருக்கும் ஆபியத்தை கொடுப்பாயாக, துஆக்களை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், நம்முடைய குடும்பத்திலே நாம் பெற்று வளர்க்கக்கூடிய நம்முடைய ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் ஜினாவை விட்டு பாதுகாப்பாயாக. கெட்ட நடத்தைகள், கெட்ட கூட்டாளிமார்கள், கெட்ட பாவனைகள், கெட்ட குடிபானங்களை விட்டு பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நம்முடைய குடும்பத்திலே வயது வந்து திருமணம் முடிக்காத ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் நீயே கரை சேர்த்து விடுவாயாக. நீயே அவருடைய வாழ்க்கையில் பரக்கத்து செய்வாயாக. யா அல்லாஹ், திருமணம் முடித்த பிறகு பலர் பல பிரச்சனைகளில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களை பாதுகாப்பாயாக. அவருடைய வாழ்க்கையில் பரக்கத்து செய்வாயாக. அவருடைய வாழ்க்கையில் சுபீட்சத்தை ஏற்படுத்துவாயாக. கணவன் மனைவிமார்கள் பிரிந்து பிள்ளைகள் அனாதைகளாக ஆகிவிடாமல் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கணவன் மனைவிமார்கள் மன நிம்மதியோடு சந்தோஷத்தோடு ஒற்றுமையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், இந்த மதரசாவிலே வெளியாக கூடிய முபல்லிகாக்கள், ஆலிமாக்கள் அனைவரையும் நீ பரக்கத்தாக்கி வைப்பாயாக, சிறப்பாக்கி வைப்பாயாக. உலகமே ஆச்சரியப்படும் அளவுக்கு குதிரத்துள்ளவர்களாக ஆக்கி வைப்பாயாக. உனக்கு செய்ய முடியாத ஒன்றுமே இல்லை ரஹ்மானே, அனைவருக்கும் பரக்கத்து செய்வாயாக. யா அல்லாஹ்.
இந்த இடத்துல யார் யாரெல்லாம் நோயாளிகளாக இருக்கிறார்களோ, இதை செவிதாழ்த்தி பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டிருப்பவர்களில் யாரெல்லாம் நோயாளிகளாக இருக்கிறார்களோ அந்த நோய்களை குணப்படுத்துவாயாக. யாரெல்லாம் ஆஸ்பத்திரிகளில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் வீட்டுக்கு நடந்து வரும் பாக்கியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், நம்முடைய இந்த மஜ்லிஸை நீ கபூல் செய்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நாம் அனைவரும் குடும்பங்களோடு வாழும் பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எந்த பிரச்சனை வந்தாலும் பொறுமை செய்யக்கூடிய தன்மையை தருவாயாக. கலா கதிரை பொருந்திக் கொள்ளும் தன்மையை தருவாயாக. அதே போல நமக்கு தாங்க முடியாத கொடூரமான சோதனைகளோ பிரச்சனைகளோ பலாய் முசீபத்துகளோ வந்து விடாமல் நம்மை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நாளைய தினம் அல்லது அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்று ஒருத்தருக்கும் தெரியாது. யா அல்லாஹ், நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக்குவாயாக, நம்முடைய கல்வை பரிசுத்தப்படுத்துவாயாக, ரூஹை பரிசுத்தப்படுத்துவாயாக, உடம்பை பரிசுத்தப்படுத்துவாயாக, இரத்தத்தை பரிசுத்தப்படுத்துவாயாக, நப்சை பரிசுத்தப்படுத்துவாயாக, முனாபிக்குத்தனத்தை விட்டும் நாவை பரிசுத்தப்படுத்துவாயாக. இந்த நாவை அதிகம் அதிகமான திக்ர் ஸலவாத்து குர்ஆன் ஆயத்துகளை கொண்டு ஈரமாக்கி வைப்பாயாக. அடிக்கடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைக்கும் பாக்கியத்தை தருவாயாக. எல்லா நேரமும் உன்னையே வணங்கி கொண்டிருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், இந்த ஊரில் இருக்கக்கூடிய வாலிபர்களை நீ காப்பாற்றுவாயாக, அவர்களுக்கு இஹ்லாஸை கொடுப்பாயாக. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உலக படிப்பு ஆகிர படிப்பு அனைத்திலும் அவர்களை சித்தி அடைய செய்வாயாக. நல்ல அறிவாற்றலை கொடுப்பாயாக. அவர்களை நல்ல சீதேவிகளாக ஆக்கி வைப்பாயாக. தக்குவாவோட பேணுதலோட அதபொழுக்கம் உள்ள சீதேவிகளாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், தெரிந்தோ தெரியாமலோ வேண்டுமென்றோ செய்யக்கூடிய அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக. இனிமேலும் செய்ய மாட்டோம் செய்ய மாட்டோம் என்று செய்து கொண்டே இருக்கிறோம் ரஹ்மானே. எனவே நீதான் நம்மளை மன்னிக்க வேண்டும் யா அல்லாஹ். எங்களால எதுவும் செய்ய முடியாது யா அல்லாஹ். நம்மளை நீதான் திருத்த வேண்டும் யா அல்லாஹ். உன்னுடைய குதிரத்தை கொண்டுதான் நான் திருந்த வேண்டும் யா அல்லாஹ். எனவே நம்மை சீதேவிகளாக ஆக்குவாயாக, நரகவாதிகளாக ஆக்கிவிடாமல் பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். இந்த மஸ்ஜிதே நூரும் இந்த மதரசாவும் யாரால் ஆரம்பிக்கப்பட்டதோ அப்படிப்பட்டவர்கள் இன்று ஹயாத்தோடு இருந்தால் அந்த ஹயாத்தை நீளமாக்குவாயாக. அவர்களுக்கு கடன் தொல்லைகள், கஷ்ட நஷ்டங்கள், கவலைகள், துக்கங்கள், துயரங்கள் வந்து விடாமல் அவர்களையும் நம்மையும் நீ பாதுகாப்பாயாக. யாரெல்லாம் இந்த பள்ளிவாசல் மதரசா கட்டப்படுவதற்கு காரணமாக இருந்துவிட்டு மௌத்தாகி கபரிலே வாழ்கிறார்களோ, இந்த மஜ்லிஸுக்கு வருகை தந்தவர்களில் யாருடைய குடும்பத்தார்கள் மௌத்தாகி கபரிலே வாழ்கிறார்களோ அனைவருடைய கபர்களையும் வெளிச்சமாக்குவாயாக, விஷாலமாக்குவாயாக, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸாக ஆக்குவாயாக. அவர்களில் பெண்களை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவோடு சேர்த்து விடுவாயாக, பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவோடு சேர்த்து விடுவாயாக, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவோடு சேர்த்து விடுவாயாக. அவர்களில் ஆண்களை ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு சேர்த்து விடுவாயாக. அதே போல கலீஃபாக்களோடு சேர்த்து விடுவாயாக. கண்மணி நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சங்கையான கைகளால் ஹவுதுல் கௌதர் என்னும் தண்ணீரை குடிக்கும் பாக்கியத்தை தருவாயாக. அதிகமாக குர்ஆன் ஓதும் பாக்கியத்தை தருவாயாக. அதிகமாக சுன்னத்தான தொழுகைகள் தொழும் பாக்கியத்தை தருவாயாக. தஹஜ்ஜத் தொழுகையில் ஆர்வத்தை தருவாயாக. சுன்னத்தான நோன்பில் ஆர்வத்தை தருவாயாக. குறைந்தபட்சம் திங்கட்கிழமையாவது நோன்பு பிடிக்கும் பாக்கியத்தை தருவாயாக. திங்கட்கிழமை நோன்பு பிடித்து விட்டு கியாமத்து நாளில் யா அல்லாஹ் கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம் என்பதனால் நான் விடுபடாமல் மௌத்து வரையில நோன்பு பிடிச்சேன் என்று சொல்லும் பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ் அதை லேசாக்கி தருவாயாக. ரப்பே ரஹ்மானே, நாம் என்னென்ன துவாவை கேட்க மறந்து விட்டோமோ அவைகளை ஞாபகப்படுத்துவாயாக. நாம் கேட்க தெரியாதவர்கள் யா அல்லாஹ், ஆனால் கேட்காமலேயே கொடுத்து அழகுபடுத்தி ஐபுகளை மறைத்து அன்பு வைக்கும் ரஹ்மானே, எங்களுடைய எல்லா நன்மைகளையும் இஹ்லாஸோடு செய்த நன்மைகளாக ஆக்கி வைப்பாயாக. இந்த இடத்தில் இருக்கக்கூடிய உலமாக்களை கண்ணியப்படுத்துவாயாக, ஆலிமாக்களை கண்ணியப்படுத்துவாயாக. இந்த மஜ்லிஸை சுமையை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தலைவரை கண்ணியப்படுத்துவாயாக. இங்கே இருக்கக்கூடிய எல்லா உலமாக்கள், கலீஃபாக்கள், முதர்ரிசுகள், ஹதீப்மார்கள், அதே போல வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், ஆண்கள், பெண்கள், வயதாளிகள், சிறுவர்கள், ஒருவரும் விடுபட்டு விடாமல் அனைவரையும் நீ ரஹ்மத்துடைய கண் கொண்டு பார்ப்பாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரஹமத்துடைய பார்வையை கொடுப்பாயாக. அதே போல யா அல்லாஹ், நமக்கு ஏதாவது பிரச்சனைகள், பலாய் முசீபத்துகள், ஃபித்னாக்கள், ஃபசாதுகள், ஆபத்துகள் வந்து விடாமல் பாதுகாப்பாயாக. கடன் தொல்லைகளை விட்டு பாதுகாப்பாயாக. வட்டி கொடுமைகளை விட்டு பாதுகாப்பாயாக. வீடு வாசல்கள், நகை நட்டுக்கள், காணி பூமிகளை ஈடு வைத்து பாவத்தில் ஈடுபட்டு விடாமல் காப்பாற்றுவாயாக. நினையாபுரத்தினுடைய ஹசானாவை இந்த ஊருக்கு திறந்து தருவாயாக. இந்த ஊர் மக்கள் அனைவரையும் கோடீஸ்வரர்களாக ஆக்குவாயாக. முழு இந்தியாவுக்கும் ஜக்காத்து கொடுக்கும் பாக்கியத்தை தருவாயாக. முழு இந்தியாவிலும் பள்ளிவாசல் மதரசாக்களை உருவாக்கும் மிக பெரும் கொடை வள்ளல்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், நம்மளை நீயே ரஹ்மத்து செய்து நம்மளை அடைவளைந்து கொள்வாயாக. நம்முடைய துவாக்கள் அனைத்தையும் நமது உயிரை விட மேலான கண்மணியான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பரக்கத்தை கொண்டு கபூல் செய்வாயாக. விசேஷமாக குத்துபுல் அக்தாப், கௌதுல் அஅலம், அல் குத்துபுர் ரப்பானி வல் கௌதுல் சமதானி சையதுனா முஹையத்தீன் அப்துல் காதிர் அல் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் வ ரதியல்லாஹு தஆலாவுடைய பரக்கத்தை கொண்டு நம்முடைய மஜ்லிஸையும் ஏற்றுக்கொண்டு துஆவையும் கபூல் செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ربنا اغفر لنا ولمشايخنا ولأساتذتنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا. ما دامت الرحمة يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه أجمعين. آمين. بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.